Hi guys, welcome to Mister Batti Tamilan YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது கத்தாரில் இருக்கிற மெட்ரோ மூலம் நான் மால் ஆஃப் கத்தார் என்ற ஒரு மால் ஒன்றுக்கு போ போகிறேன். ஸோ அந்த மாலுக்கு எப்படி போகிறது, மெட்ரோவில் என்னென்ன வசதிகள் அமைஞ்சிருக்கு, எப்படி இருக்குது என்றதை காட்டத்தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியை எடுத்திருக்கிறேன். ஸோ கத்தாரில் இல்லாதவங்க, கத்தாருக்கு வர விரும்புகிறவங்க இந்த அனுபவத்தை நீங்கள் இந்த காணொலி மூலம் பார்க்கலாம். ஸோ நீங்கள் வாங்க எங்களோட வீடியோக்குள்ளே போய் எப்படி நான் மால் ஆஃப் கத்தாருக்கு போகிறேன்ன்றதை உங்களுக்கு காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் மால் ஆஃப் கத்தாருக்கு மெட்ரோ மூலம் தான் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இப்போ நான் மெட்ரோலேருந்து தான் உங்களுக்கு பேசி கொண்டிருக்கிறேன். மெட்ரோவை பொறுத்தவரையில் ஒரு வழி பயணத்துக்காக கத்தார் ரியால் இரண்டு ரியால் அறவிடுறாங்க. அதாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் போக போகிறீங்களா இருந்தால் ஒரு வழி பயணத்துக்கு இரண்டு ரியால் அறவிடுறாங்க. அதுக்குரிய இந்திய ஸ்ரீலங்கா அமௌண்ட்டை நான் கீழே கட்டாயம் போடுறேன். ஒவ்வொரு மெட்ரோலையும் பயணிகளுக்கு ஏற்ற மாதிரி வசதிகள் அமைச்சிருக்கிறாங்க. இருக்கை வசதிகள் எல்லாம் உண்மையிலேயே ரொம்பவும் அழகான முறையில் அமைச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த ரெயின் மிகவும் வேகமாக போகுது. உங்களுக்கு அந்த கண்ணாடியால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். லைட்டெல்லாம் அசைகிற அசைவு எவ்வளோ வேகத்தில் போகுதுன்றதை உங்களுக்கு கணிக்க முடியும். கத்தாரில் இந்த மெட்ரோ அமைஞ்சிருக்கிறது பலருக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக அமைஞ்சிருக்கு. ஏனென்றால் வேலைக்கு போகிறவங்களுக்கு இலகுவாக இந்த மெட்ரோவில் போகக்கூடிய மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் போக்குவரத்து வசதி, அதாவது மெட்ரோலேருந்து குறிப்பிட்ட ஸ்டேஷனில் இறங்கி நாங்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே போகிறதுக்கு இலவச பஸ் சேவைகளையும் கத்தார் அரசாங்கம் இதன் மூலம் வழங்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மெட்ரோலையும் இங்கே அமைஞ்சுள்ள ஆசனங்களில் குறிப்பிட்ட ஆசனங்களில் சிலருக்காக ஒதுக்கி இருக்கிறாங்க. எங்களோட ஊரில் இருக்கிற மாதிரி தான் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு, அதே நேரத்தில் குழந்தைகளோட வாரவங்களுக்கு, அதே நேரத்தில் வயதானவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆசனம் அமைஞ்சிருக்கிறாங்க. மற்ற ஆசனங்களெல்லாம் மற்ற பேசஞ்சர்ஸ் இருக்கலாம். ஸோ இங்கேயும் அந்த சட்டங்களை வடிவாக பேணி பாதுகாக்கிறாங்க. அதே நேரத்தில் இதில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் மொபைல் ஃபோன் சார்ஜர். அதே நேரத்தில் இந்த சின்ன பிள்ளைகள ட்ரொலியில் கொண்டு வந்தால் அமை வைக்கிறதுக்குரிய இடங்கள், அதே நேரத்தில் லக்கேஜ் வைக்கக்கூடிய இடங்களும் இங்கே அமைச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மெட்ரோலையும் இந்த வசதிகள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் சிசிடிவியும் ஒவ்வொரு மெட்ரோலையும் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் எமர்ஜென்சிக்கு நீங்கள் யாருக்கும் இந்த ட்ரெயினில் ஏதாவது நடந்துச்சா, இல்லாட்டி வேலை செய்யாமல் டனலுக்குள்ளே இருக்கா, என்ன விளக்கம்ன்றதை நீங்கள் இதன் மூலம், அதாவது இந்த இருக்கிற மெசேஜ் அந்த ரெட் கலர் பட்டனை நீங்கள் அமர்த்துனீங்களா இருந்தால் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கால் போகும். இதன் மூலம் நீங்கள் கலைச்சி கொள்ளலாம் என்னென்ன பிரச்சனைண்டு. அதே நேரத்தில் எமர்ஜென்சிக்கு ஸ்டாப் பண்ணுறதுக்கு கூட மற்ற ரெயின்களில் இருக்கிற மாதிரி இதுலேயும் அந்த சுவிட்சுகள் அமைச்சிருக்கிறாங்க. இந்த மெட்ரோ நீங்கள் பார்க்க போனீங்கன்னா உண்மையிலேயே ஃபஸ்ட் கிளாஸ் என்ற ஒரு ஷீட்டும் இருக்குது. அந்த ஃபஸ்ட் கிளாஸ் ஷீட்டுக்கு கோல்ட் கார்டு எடுக்க வேண்டியிருக்கும். நான் ஏற்கனவே நான் பல வீடியோவில் இது மூலம் நான் தெரிவிச்சிருக்கிறேன் அப்படி இதுகள் கார்டெல்லாம் எடுக்கணும்னு. இப்போ நாங்கள் போகிறது நிலத்துக்கு கீழால் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ கொஞ்சம் நேரத்தால் நாங்கள் நிலத்துக்கு மேலே போயிடுவோம். அதாவது அண்டர் கிரவுண்டில் இருந்து இப்போ நாங்கள் மேலே போகிறோம். மேலே போய் அது கடைசி ஸ்டேஷனான மால் ஆஃப் கத்தாருக்கு இந்த ட்ரெயின் போகுது. மால் ஆஃப் கத்தாருக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் குறிப்பாக க்ரீன் லைன் ஏற வேண்டும். க்ரீன் லைனில் ஏறினீங்கன்னா மால் ஆஃப் கத்தாருக்கு இலகுவாக போகலாம். இப்போ கீழே இருந்து அண்டர் கிரவுண்டில் இருந்து மேல் நோக்கி போகுது. இப்போ நாங்கள் எங்களோட ட்ரெயின் மெட்ரோ ட்ரெயின் மேலே வந்துட்டு நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ரொம்பவே அழகான முறையில் அமைச்சிருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு டெக்னாலஜி மூலம் இந்த விஷயத்தை அமைச்சு அதை சரிபட செய்து வராங்க கத்தார் கவர்மெண்ட். உண்மையிலேயே ரொம்பவும் ஒரு புதிய அனுபவம் தான். உங்களுக்கு இதை தர்றதில் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நீங்கள் போய்க்கொண்டிருக்கிறது கத்தார் மாலுக்கு தான் போய்க்கொண்டிருக்கீங்க. அதாவது கத்தார் மால் ஆஃப் கத்தாருக்கு தான் போய்க்கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் பார்க்கக்கூடியது மால் ஆஃப் கத்தார் ஆரம்ப பகுதி தான். கத்தார்லேயே மிகப்பெரிய மால்களில் ஒன்று தான் இந்த மால் ஆஃப் கத்தாரும். இங்கே பல அங்காடிகள் அமைஞ்சிருக்கு, அங்காடி தொகுதிகள் அமைஞ்சிருக்கு. இதுதான் அந்த மால் ஆஃப் கத்தாரில் முன் பகுதி. இந்த மெட்ரோ நேரடியாக மால் ஆஃப் கத்தார் எண்டுக்கு போகும். அதிலிருந்து இலகுவாக மேல்பக்கமாகவே நடந்து போகிற வசதிகளும் அமைச்சிருக்கிறாங்க. நான் அதை வடிவாக உங்களுக்கு இந்த காணொளி மூலம் காட்டுவேன் கட்டாயம். மால் ஆஃப் கத்தாருக்கு எங்களோட ரெயின் வந்துட்டு மால் ஆஃப் கத்தாரில் இறங்கினோடனே நீங்கள் வெளி ஏறினதுக்கு பிறகு மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து மால் ஆஃப் கத்தாருக்கு நேரடியாக செல்லக்கூடிய பாதை அமைச்சிருக்கிறாங்க. இந்த இருக்குது மெட்ரோ ஸ்டேஷன். இந்த வழியாகத்தான் மால் ஆஃப் கத்தாருக்கு நீங்கள் இலகுவாக செல்லக்கூடிய வா பாதையை தான் இவங்க அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மால் ஆஃப் கத்தாருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிறது. ஃபிஃபா வேர்ல்ட் கப் நடந்த ஒரு ஸ்டேடியம் ஒன்று தான் இதில் அமைஞ்சிருக்கு. அதுவும் உங்களுக்கு இந்த மால் ஆஃப் கத்தார்லேருந்து பக்கத்தில் தான். இவ்விடத்துலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்டேடியம் எல்லாம். நீங்கள் இந்த க்ரீன் லைனில் ஏறும்போது கடைசியாக வார ஸ்டேஷனே இந்த மால் ஆஃப் கத்தார் தான். நீங்கள் பயப்படாமல் நீங்கள் இந்த ரயிலில் ஏறி வந்தீங்கன்னா கடைசியாக வார ஸ்டேஷனில் இறங்கினீங்கன்னா இந்த மால் ஆஃப் கத்தார் கத்தாருக்கு இலகுவாக நீங்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே நீங்கள் வந்தீங்கன்றாலே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு இடம் தான் இந்த mall of Qatar. Mall of கத்தாரை பொறுத்தவரையில் ஈவினிங் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடக்கும். நடுவில் ஒரு ஸ்டேஜ் இருக்குது, அதில் ஈவெண்ட்ஸ் எல்லாம் கூடுதலாக நடந்து கொண்டிருக்கும். ஸோ கத்தாரில் இருக்கிறவங்க, கத்தாருக்கு வர இருக்கிறவங்க கட்டாயம் மிஸ் பண்ணாதீங்க இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பார்க்குறத. நீங்கள் மால் ஆஃப் கத்தாருக்குள்ளேருந்து வரும்போதும் வடிவாக மெட்ரோக்கு எப்படி போகணுமன்றதை கூட பெரிய ஒரு போட் மூலம் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் இந்த வழியால் வந்தீங்கன்னா இப்படி இந்த பகுதி மூலம் நீங்கள் இலகுவாக க்ரீன் லைன் மெட்ரோக்கு நீங்கள் போகலாமன்றதை அமைச்சிருக்கிறாங்க. இந்த க்ரீன் லைன் மால் ஆஃப் கத்தார்லேருந்து ம மிஷ்ரிஃபுக்கு போகும். அந்த மிஷ்ரிஃப்லேருந்து இன்னொரு ஒரு ஸ்டேஷனுக்கு போகும், மன்சூரான்ற ஸ்டேஷனுக்கு இந்த க்ரீன் லைன் முழுக்க போகும். மால் ஆஃப் கத்தாருக்கு நீங்கள் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து வந்து நீங்கள் உள்ளால் வந்து ஏறும்போது இதுதான் entrance. Welcome to mall of கத்தார்ன்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ நாங்கள் மால் ஆஃப் கத்தாருக்கு உள்நுழையிறோம். மால் ஆஃப் கத்தார்லேருந்து உள்ளுக்குள்ளே உள்நுழையும் போதே அவங்களோட நேர அட்டவணை போட்டிருக்கிறாங்க, எத்தனை மணிக்கு ஓப்பன் க்ளோஸ்டண்டு. சண்டே டு வெனிஸ்டே பத்து ஏஎம்லேருந்து பத்து பிஎம், தேர்ஸ்டே டு ஃப்ரைடே பத்து A M to twelve midnight வரைக்கும். அதே நேரத்தில் சாட்டர்டே டென் ஏஎம்லேருந்து லெவன் பிஎம் வரைக்கும் இந்த மால் ஆஃப் கத்தார் ஓப்பனில் இருக்கும். ஸோ நீங்கள் வர விரும்புகிறவங்க இந்த டைமுகளுக்குள்ளே வந்து பார்க்கலாம். மோஸ்ட் நீங்கள் நைட்டில் வர்றது ரொம்ப பெட்டராக இருக்கும், அப்போ தான் இன்னும் அழகாக இருக்கும். இப்போ பார்த்து கொண்டிருக்கிற அந்த லேண்ட் ரோவர் ஜீப்பை நீங்களும் வெல்ல ஒரு வாய்ப்பு அமைச்சிருக்கிறாங்க மால் ஆஃப் கத்தாரில். இங்கே நீங்கள் எந்த ஷாப்லேயும் ஒரு இருநூறு ரியாலுக்கு மேலே பர்ச்சேசிங் பண்ணிங்கன்னா இந்த வண்டியை வெல்றதுக்கு உங்களுக்கும் வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. இந்த டிசம்பரோட இந்த ஆஃபர் முடியுது. ஸோ நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா இருநூறு ரியாலுக்கு பர்ச்சேசிங் பண்ணி நீங்களும் இந்த வண்டியை வெல்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிற மால்களில் இருக்கிற ஒவ்வொரு ஷாப்லேயும் டிஸ்கவுண்ட் கூடுதலாக போட்டிருக்கிறாங்க, பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே பிராண்டட் உடுப்புகளை தான் இங்கே கூடுதலான ஷாப்புகள் அமைச்சிருக்கிறாங்க. கத்தார்லேயே அதிகமான இப்படியான மால்கள் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் இதுவும் ஒரு மிகவும் ஃபேமஸான மாலுக்கு தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியை அமைச்சிருக்கிறேன்.
அதோட பேர் தான் இந்த Mall of Qatar என்று அமைச்சிருக்கிறாங்க. இங்கே சின்ன பிள்ளைகள டாய்ஸ் கடைகள், அதே நேரத்தில் சின்னாக்கள் உடுப்பு, பெரியாக்கள் உடுப்பு, ஷூ ஷாப், அதே நேரத்தில் இங்கே கூடுதலான இவெண்ட்ஸ் நடக்கிறது.
Get kick.
அதாவது Mall of Qatarல அதிகமான இவெண்ட்ஸ் நடக்கும். ஏனென்றால் இதில் நடுப்பகுதி ஒன்று இருக்குது, நான் கொண்டு காட்டுவேன் கட்டாயம். அந்த இடத்துல ஒரு மேடை அமைச்சு கூடுதலான நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த ஷாப்பில் முப்பது வீதத்திலிருந்து எழுபது வீதமான விலைக்கழிவோட பொருட்களை விற்கிறாங்க. இங்கே வாரவங்க கட்டாயம் வந்து இங்கே விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ Mall of Qatar என்றாலே ரொம்பவே அழகாக இருக்குது. நாங்கள் வீடியோவில் காட்டுறதை விட நேரில் வந்தீங்கன்னா இன்னும் இன்னும் அழகாக இருக்குது. நான் சொன்ன பகுதி இதுதான். அதாவது அதிகமான நிகழ்ச்சிகள் நடக்கிற ஒரு அழகான இடம்தான் இது. நீங்கள் இப்போ பார்க்குறது ஒரு ஷூ ஷாப். அதே நேரத்தில் இவ்விடத்துல இந்த நடுப்பகுதியில் தான் இந்த நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கும். கான வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க இந்த வீடியோ மூலம் நீங்களும் பார்க்கலாம். உண்மையிலேயே ரொம்ப அழகான ஒரு இடம் உண்டு. இந்த இரவு நேரத்தில் தான் அதிகமாக இடத்துல ஈவெண்ட்ஸ் நடக்கும்.
Get kick.
இந்த நான் காட்டுற இடத்துல தான் மேடை அமைச்சு ஈவெண்ட்ஸ் நடக்கும். நான் அந்த காணொலியும் இன்னொரு நா காணொலி மூலம் கட்டாயம் நான் தருவேன் இடத்துல நடக்கிற ஈவெண்ட்ஸுகளை. இந்த மாதம் பதினெட்டாம் தேதி கத்தார் நேஷ்னல் டே. ஸோ அதை முன்னிட்டு கணக்க நிகழ்ச்சிகள் எல்லாம் கத்தாரில் அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அதுலேயும் இங்கேயும் கணக்க நிகழ்ச்சிகள் நடக்கும். நான் எப்படியாவது வந்து எங்களோட வியூவர்ஸுக்காக கட்டாயம் ஒரு காணொலி எடுத்து கட்டாயம் போடுவேன். இப்போ நாங்கள் பார்த்த பகுதிக்கு மேலேருந்து கீழே தான் வரணும். கீழே வந்தால் அந்த அந்த க்ரீன் ஏரியாவுக்கு நாங்கள் போகலாம். அந்த மேடை அமைஞ்சிருக்கிற ஏரியாவுக்கு தான் நான் இப்போ நான் போய் கொண்டிருக்கிறேன். நிறைய நிறைய ஷாப்புகள் இருக்குது.
Get kick.
இதுதான் அந்த கீழ்ப்பகுதி. நாங்கள் இதுக்கு முதல் பார்த்தது மேலேருந்து, இப்போ நாங்கள் பார்க்குறது கீழ்ப்பகுதி. இதில் இருக்கிறது உண்மையான மரமாக இல்லை பிளாஸ்டிக்கான்றதை கூட மதிக்க இயலாத அளவுக்கு ரொம்ப அழகான முறையில் அமைச்சிருக்கிறாங்க இந்த இடத்த. மால் ஆஃப் கத்தாருக்கே ஒரு அழகண்டா இந்த நடுப்பகுதி தான். இதில் தான் கூடுதலான ஈவெண்ட்ஸ் நடக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த ஸ்டேஜ் கீழே இருந்து மேல் நோக்கி வரும். அடுத்தது இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது இலங்கையில் இருக்கிற ஆட்டோ ஒன்று தான் போல் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. ஒரு கடையில் ஒரு அழகுக்காக வச்சுருக்காங்க. இருநூறு இருநூற்றி ஒன்று டேஷ் ஆட்டோ தான் அது.
ஸோ நீங்களும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பகுதி தான் இந்த மால் ஆஃப் கத்தார். நீங்களும் வாங்க கட்டாயம். ஸோ கட்டாயம் வந்து இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா எங்களோட Mr Batti Tamilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மற்ற மறந்துடாதீங்க. கத்தாரில் புது புது காணொளிகளை தர நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் என்ன காணொளி வேணும், கத்தாரில் என்ன விஷயம் தேவைன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பண்ணிங்கன்னா நான் தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். ஸோ இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வர தருணம் வந்துட்டு, ஸோ எங்களோட யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.